வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மண் உரிமை போராட்டம், மண் உரிமை போராட்டம், மனித உரிமை போராட்டம், மனித உரிமை போராட்டம், வாழ் உரிமை போராட்டம், வாழ் உரிமை போராட்டம்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கிழக்கிந்திய கம்பெனிக்கு,
கிழக்கிந்திய கம்பெனிக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய,
பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய
ஜின்னா கம்பெனிக்கு,
ஜின்னா கம்பெனிக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
ஞாபகம் இல்லையா, ஞாபகம் இல்லையா,
ஞாபகம் இல்லையா, ஞாபகம் இல்லையா?
இந்தியாவை துண்டாடியது,
இந்தியாவை துண்டாடியது
ஜின்னா என்பது ஞாபகம் இல்லையா,
ஜின்னா என்பது ஞாபகம் இல்லையா?
மீண்டும் ஒரு
மீண்டும் ஒரு
பாகிஸ்தானா, பாகிஸ்தானா,
பாகிஸ்தானா, பாகிஸ்தானா,
தமிழகத்துக்குள் ஒரு பாகிஸ்தானா,
தமிழகத்துக்குள் ஒரு பாகிஸ்தானா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மாஞ்சோலையை விடமாட்டோம்,
மாஞ்சோலையை விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மத்திய அரசை விடமாட்டோம்,
மத்திய அரசை விடமாட்டோம்.
புலிக்கும் விடமாட்டோம்,
புலிக்கும் விடமாட்டோம்,
எலிக்கும் விடமாட்டோம்,
எலிக்கும் விடமாட்டோம்.
புலிகள் நாங்கள் தான்,
புலிகள் நாங்கள் தான்.
எங்களை விட புலிகள் ஏது,
எங்களை விட புலிகள் ஏது?
எங்களுக்கு இல்லா கார் எதற்கு,
எங்களுக்கு இல்லா காடு எதற்கு?
எங்களுக்கு இல்லா மாஞ்சோலை எதற்கு,
எங்களுக்கு இல்லா மாஞ்சோலை எதற்கு?
நிஜ புலிகள் நாங்கள் தான்,
நிஜ புலிகள் நாங்கள் தான்.
பொய் புலிகளை விரட்டுவோம்,
பொய் புலிகளை விரட்டுவோம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
எங்களுக்கு வாழ்வில்லை என்றால் இங்கே புலிகளுக்கு வாழ்விடமில்லை, யானைகளுக்கு வாழ்விடமில்லை, புலியை சொல்லி ஆனையை சொல்லி,
எங்களுக்கு வாழ்வில்லை என்றால் புலிகளுக்கு வாழ்விடமில்லை, யானைகளுக்கு வாழ்விடமில்லை. புலியை சொல்லி யானையை சொல்லி
மரம் வெட்டும் கும்பலுக்கு மத்திய அரசு, மாநில அரசு,
மரம் வெட்டும் கும்பலுக்கு மத்திய அரசு, மாநில அரசு துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே, இது போராட்டம், இது போராட்டம்,
போராட்டம், இது போராட்டம், எச்சரிக்கை போராட்டம்,
எச்சரிக்கை போராட்டம், போராட்டம், இது போராட்டம்,
போராட்டம், இது போராட்டம், எச்சரிக்கை போராட்டம்.
எச்சரிக்கை போராட்டம், வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
பிபிடிசி ஜின்னா கும்பலை
பிபிடிசி ஜின்னா கும்பலை தமிழகத்திலிருந்து வெளியேற்று.
தமிழகத்திலிருந்து வெளியேற்று, விட மாட்டோம், விட மாட்டோம், ஒரு அங்கல நிலத்தை கூட பிபிடிசிக்கு விட மாட்டோம், ஜின்னா கும்பலுக்கு விட மாட்டோம், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு விட மாட்டோம், காப்பாற்று, காப்பாற்று,
விட மாட்டோம், விட மாட்டோம். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு விட மாட்டோம். காப்பாற்று, காப்பாற்று.
மாஞ்சோலை தமிழர்களை, காப்பாற்று, காப்பாற்று,
மாஞ்சோலை தமிழர்களை காப்பாற்று, காப்பாற்று.
பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு,
பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு.
மாஞ்சோலையை பிரித்துக் கொடு,
மாஞ்சோலையை பிரித்துக் கொடு.
நாலு முக்கை பிரித்துக் கொடு, ஊத்து எஸ்டேட்டை பிரித்துக் கொடு, குதிரை வெட்டியை பிரித்துக் கொடு, சுண்ணாம்பு டிவிஷனை பிரித்துக் கொடு, பிரித்து கொடு, பிரித்து கொடு.
நாலு முக்கை பிரித்துக் கொடு. ஊத்து எஸ்டேட்டை பிரித்துக் கொடு. பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு.
ஆளுக்கு 10 ஏக்கர் பிரித்து கொடு.
ஆளுக்கு 10 ஏக்கரை பிரித்துக் கொடு.
பிரித்து கொடு, பிரித்து கொடு.
பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு.
மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை
மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை தோட்ட தொழிலாளர்கள் பிரித்துக் கொடு.
தோட்ட தொழிலாளர்களுக்கு பிரித்து கொடு.